அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் தோழி சுதா பேசுகிறேன். கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பெரம்பலூர் அகல்கலை இலக்கிய மன்றம் நடத்திய புத்தக திறனாய்வு விழாவில் என்னுடைய திருக்குறள் புத்தகத்தின் குடிமை அதிகாரத்திற்கான புத்தகம் திறனாய்வு செய்யப்பட்டது. அந்த விழாவில் என்னுடைய அனைத்து நல் உள்ளங்களும் கலந்து கொண்டு அந்த நிகழ்வினை சிறப்பித்தமைக்கு மனமாற நன்றி கூறுகின்றேன். அவ்விழாவில் என்னுடைய பள்ளி ஆசிரியர்கள், அதாவது எனக்கு ஆ சொல்லிக் கொடுத்த 1ஆம் வகுப்பு ஆசிரியர் அவர்களும், தமிழ் புலமையை ஊட்டிய தமிழ் ஆசிரியர் புலவர் கி. கோவிந்த ஐயா அவர்களும், என்னுடைய 11ஆம் 12ஆம் வகுப்பு ஆசிரியர் வெற்றிச்செல்வி அம்மா அவர்களும் வருகை புரிந்தது என்னால் மறக்க முடியாத தருணம். இவர்கள்தான் என்னுடைய 1ஆம் வகுப்பு ஆசிரியர். இவர்களுடைய இல்லம் தேடி நான் அவர்களை வரவேற்றது அவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவர்கள் என்னுடைய விழாவிற்கு வருகை புரிந்தது எனக்கு அளவில்லாத மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும் இவர்களுடைய ஆசிர்வாதம் இந்த வயதில் நான் பெறுவது என்னுடைய பாக்கியம் என்றே கூற வேண்டும். இந்த புத்தக திறனாய்வு விழாவில் இந்த புத்தகம் என்பது என்னுடைய முதல் புத்தகமாக இருந்த போதிலும் இதுவே என்னை இன்னும் மேன்மேலும் ஓராயிரம் புத்தகங்களை எழுத வைப்பதற்கு உறுதுணையாக இருந்தது. ஏனென்றால் என்னுடைய சொந்தங்கள் அத்துணை பேரும் வந்து என்னை வாழ்த்தியது என்னால் மறக்க முடியாது. இவர்கள்தான் என்னுடைய தமிழையா. அவர்களும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்தார்கள். புலவர் கி. கோவிந்தன் இவர்களுக்கு என்னுடைய புத்தகத்தை நான் பரிசாக வழங்கினேன். அவர்களுக்கு அவ்வளவு ஆனந்தம். என்னுடைய விழாவிற்கு வருகை புரிந்து என்னுடைய மாணவி என்னுடைய மாணவி என்று அவர் பேசியது என்னால் மறக்க முடியாது. என் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. என்னை வாழ்த்திய அத்துணை நெஞ்சங்களும் அவருடைய மனதார வாழ்த்தும் பொழுது என்னால் அவருடைய மனதை உணர முடிந்தது. இத்துணை சொந்தங்களையும் கொடுத்த இந்த கடவுளுக்கு நான் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் வந்து இந்த நிகழ்வினை சிறப்பித்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. என்னுடைய உற்ற நண்பர்கள், என்னுடைய குடும்பத்தார்கள், இன்னும் சொல்வதற்கு இல்ல முடியாமல் உள்ள அத்துணை உறவுகளும் நான் ஒரு வார்த்தையில் கூறிய பொழுது என்னுடைய வார்த்தைக்கு மதிப்பளித்து நான் அவர்களுக்கு பத்திரிகை என்பதை கொடுக்காமல் என்னுடைய வாயால் சொல்லும் பொழுது அவர்கள் வந்து என்னை வாழ்த்தியது என்னால் மறக்க முடியாத நிகழ்வு. தலைமை ஆசிரியர் செல்வராஜ் ஐயா அவர்கள் வருகை புரிந்தார்கள். என்னுடைய பள்ளி தலைமை ஆசிரியர் மலர்கொடி அம்மா நிகழ்வுடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை இருந்தது என்னால் மறக்க முடியாது. என்னுடைய பள்ளி ஆசிரியர் தோழர்கள், தோழிகள், என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் மட்டும் அல்லாமல் என்னுடைய யோகா ஆசிரியர்கள் வருகை புரிந்திருந்தார்கள். உதிரம் குழு நண்பர்கள் அத்துணை பேரும் வருகை புரிந்திருந்தார்கள். என்னுடைய தாய் என்னை பார்த்து பெருமைப்பட்ட தருணம் என் கண்ணில் கண்ணீர் மட்டுமே வர முடிந்தது. பனானா லீஃப் உரிமையாளர் மனோகரன் ஐயா அவர்கள் வருகை புரிந்து என்னை வாழ்த்தியது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணம். முகுந்தன் ஐயா அவர்கள் வந்து என்னை வாழ்த்தியது மகிழ்ச்சியான தருணம். வினோதினி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இதுபோல் எண்ணற்ற புத்தகங்களை நான் வெளியிட வேண்டும் என்று அத்துணை பேரும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் அதற்கு ஏற்றாற்போல என்னுடைய புத்தகத்தை எழுதுகின்ற பணியை நான் தொடர்ந்து வருகின்றேன். இதற்கெல்லாம் காரணம் இந்த ஒரு புத்தகத்தில் இருந்து ஆரம்பித்த அந்த ஒரு புள்ளி தான். நீங்கள் இத்தனை பேரும் வருகை புரிந்து என்னை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தியது மட்டுமே நடைபெற்றது. உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மேலும் என்னுடன் நீங்கள் கடைசி வரை இறுதி வரை இருந்து என்னுடைய வெற்றிக்கு நீங்கள் தோள் கொடுப்பீர்கள் என்று நம்புகின்றேன். வாழ்க வளமுடன். அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மனமாற நான் வாழ்த்துக்களையும் நன்றியினையும் கூறிக்கொள்கின்றேன். ஒரு முறை மீண்டும் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.